இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் K K S S R அவர்கள் அவருடைய அரசியல் பொது வாழ்க்கையில் இதே போல எத்தனையோ பிரம்மாண்டமான மாநாடுகளை, நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் முகடு வைத்ததை போல அமைஞ்சிருக்கு. வருவாய்த்துறை அமைச்சரா அவருடைய மகத்தான சாதனை என்ன தெரியுமா? இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவருடைய பீரியட்ல தான் தமிழ்நாடு முழுவதும் இது வரைக்கும் பத்து லட்சத்து இருபத்தாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு பேருக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கியிருக்கிறோம். அதே போல ஒன்பது லட்சம் முதியோருக்கு புதுசா முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை சார்பில் பதினேழு விதமான சான்றிதழ்கள் வழங்கப்படுது. முந்தைய அதிமுக ஆட்சியில விண்ணப்பிச்ச நான்கரை லட்சம் பேருக்கு சான்றிதழை தராம வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சான்றிதழை வழங்கினது தான் இந்த சாத்தூராரின் சாதனையாகும். இப்படி தன்னுடைய அனுபவத்தாலும் அமைதியான செயல்களாலும் அரசுக்கு நற்சான்றிதழ் பெற்று தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.